நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ரோமையர் 13:11-14 முடிய. இறுதி காலம் இதுவே என அறிந்து கொள்ளுங்கள். உறக்கத்தினின்று விழித்தெழும் நேரம் ஏற்கனவே வந்துவிட்டது. நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்டபோது இருந்ததை விட மீட்பு இப்பொழுது மிக அண்மையில் உள்ளது. இரவு முடியப் போகிறது, பகல் நெருங்கி உள்ளது. ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைத்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலன்களை அணிந்து கொள்வோமாக. பகலில் நடப்பது போல மதிப்போடு நடந்து கொள்வோமாக. களியாட்டம், குடிவெறி, கூடா ஒழுக்கம், காமவெறி, சண்டை சச்சரவு ஆகியவற்றை தவிர்ப்போமாக. தீய இச்சைகளை தூண்டும் ஊனியல்பின் நாட்டங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். இயேசு கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள். சிந்தனை. நாம் மனித முழுமையை நோக்கி பயணம் செய்கின்றவர்கள். நாம் வாழும் இந்த உலகமும் நமக்கு தரப்பட்டுள்ள நேரமும் நிலையானவை அல்ல. இயேசு கிறிஸ்துவை அணிந்து கொண்டு ஒளியின் ஆட்சிக்குள் புகும் நேரத்தை நாம் எட்டிவிட்டோம். எனவே நம்மில் தீமையை ஒட்டுமொத்தமாக தவிர்த்து விழிப்புடன் வாழ அழைக்கப்படுகின்றோம். எனவே நாம் ஒவ்வொருவரும் இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை, அதாவது நம் தீய எண்ணங்களையும் தீய சிந்தனைகளையும் களைத்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலன்களை அணிந்து கொள்வோம். அப்பொழுது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.